الحمد لله رب العالمين والصلاة والسلام والصلاح... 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 சகோதரர்களை மகத்தான தொடர்ந்து தரா பிறகு இந்த அமர்விலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் நாம் இங்கே சொல்லக்கூடிய செவியுறக்கூடிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி நடப்பதற்கான நல்ல தோஃபிக்கை அல்லாஹ் தந்தருள் விரிவானாக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே பெரியோர்களே இன்றைய தினம் போதப்பட்ட பகுதியிலே தர் மூசா அலி இஸ்லாம் வரலாறு குர்ஹானில் பரவலாக இடம்பெறக்கூடிய ஒரு விஷயம் அது ஆரம்ப பகுதியிலிருந்து கடைசி வரை மூசாலை இஸ்லாம் அவர்களுடைய வரலாறு இடம்பெறாத பகுதி என்பது மிக குறைவு என்று சொல்லலாம் அந்த அளவிற்கு படிப்பினைகள் அதில் இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் அதை திரும்ப திரும்ப வெவ்வேறு வடிவங்களில் வேற வேற விஷயங்களை அந்தந்த இடத்திற்கு ஏற்ப அல்லாஹ் நமக்கு சொல்கிறார் அந்த வகையில் இன்றைய தினம் நாம் ஓதிய அந்த பகுதியில் யூனுஸ் என்கின்ற அத்தியாயத்திலே

மிக குறைவான பேர்தான் ஏற்றுக்கொண்டார்கள் அவருடைய சமுதாயத்தார் ஏன் எல்லாரும் ஏற்றுக்கிறார்கள் சோதனைக்குள்ளாக்கி விடுவார்கள் நிறைய துன்புறுத்திடுவாங்க என்று பயந்து கொண்டு மூசா நபியினுடைய அவன் இந்த உலகத்தில் நிச்சயமாக இந்த உலகத்தில் பூமியின் ஆணவக்காரனாக இருந்தான் ஒயின் நகூனல் முஸ்ரீபின் அவன் விரயம் செய்யக்கூடியவர்களில் ஒருவனாகவும் அத்துமீறக்கூடியவர்களில் ஒருவனாகவும் இருந்தான் என்று அல்லாஹ் முடிக்கிறான் பிராவன் எவ்வளவு பெரிய ஆணவக்காரன் அப்படின்னா ஆணவத்தை வந்து மூணு வகையா பிரிப்பாங்க கர்வம்னு சொல்ல பாத்தீங்களா கர்வம் செருக்கு அதை மூணு வகையா பிரிப்பாங்க ஒன்று அல்லாஹுவின் மீதே ஆணவம் கொள்வது அதாவன் செஞ்சான் பிராவின் மட்டுமல்ல பிரவுனுக்கு முன்பு சில அதிகாரம் படைத்தவர்கள் செய்திருக்கிறார்கள் அந்த வகையில் பிரவுனுக்கு முன்பு இப்ராஹிம் இஸ்லாமருடைய காலத்தில் ஒரு மன்னன் நம்ரூதுங்கிற பேரில் அவர்த்த வாழ்ந்தான் அவனும் அல்லாஹுடைய விஷயத்திலேயே ஆணவம் கொண்டான் என்று குரான் சொல்வார் ஒரு மீ என்று We'll <laughs> யார் இருக்கா என்று ஆணவத்தோடு பேசியதை திருக்குறான் சுற்றிக்கதை அல்லாஹுக்கு அடியானாக இருப்பதில் அவனுக்கு விருப்பமில்லை அதை அவன் அவமானமாக கருதினான் எனவே நானே இறைவன் நானே கடவுள் என்றவன் தன்னை அஹ் கொண்டான் இது ஒரு அவனுடைய அகங்காரத்தில் அவனுடைய ஆணவத்தில் ஒரு தீவு ஒரு பகுதி இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னா இறைத்தூதரிடத்தில் திறமை காட்டுவது இறைத்தூதர் இறைவனிடத்துல இருந்து செய்தியை கொண்டு வந்து சொல்லுவாரு ஆனா இவனுடைய பார்வையில இறை தூதர் என்பவர் நம்மை போன்று ஒரு மனிதர் அவர் எப்படி எனக்கு சொல்லலாம் அவர் சொன்னா கேட்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பெருமை அந்த அகங்காரம் இது உலகத்துல நிறைய சமூகம் இந்த மாதிரியான அகங்காரம் கொண்டிருந்ததாக பிரான் சொல்கிறது பிரான் இந்த அகங்காரமும் ஆணவும் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம் மூணாவது இன்னொரு வகை அகங்காரம் இருக்கிறது ஆணவம் இருக்கிறது அது என்னன்னு சொன்னா மற்ற படைப்பினங்களிடத்தில் ஆணவம் கொள்வது கர்வம் கொள்ளும் அதாவது மக்களை வந்து தாழ்வாக மதி மதிப்பது அவர்கள் சொல்லக்கூடிய உண்மையாக இருந்தாலும் கூட அதை ஏற்பதில் தயக்கம் காட்டுவது நீ என்ன எனக்கு சொல்றதா அப்படின்னு கேட்கறது அதாவது மக்களை வந்து தரம் தாழ்த்தி நினைப்பது நம்சலாக சொன்னாங்க அல் கிபுர் தற்பெருமை என்றால் என்ன என்று சொல்லும் போது சொன்னாங்க தற்பெருமை என்பது என்ன அர்த்தம்னா பத்தரு மக்களை கீழ்த்தரமாக நினைப்பதும் அவர்கள் சொல்லக்கூடிய சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் என்று சொன்னார் அதாவது அடுத்தவர்களை பார்க்கும்போது ஒரு தாழ்வான பார்வை மதிப்பீடு நம்முடைய சித்தரையில வந்துச்சுன்னா நாம நம்மளை நாம நம்மை பெரியாராக நினைக்கிறார் எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை பெரியாராக கருதுவானோ அப்பொழுது அவன் அடுத்தவர்களை தாழ்வாக மதிப்பான்

தவக்குள் அல்லாகவே இருக்கக்கூடிய மனநிலை வேண்டும் அந்த வீரியமான அந்த மனநிலை இருந்தால் மட்டும்தான் அவனுடைய கொடுமைகளில் இருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள முடியும் எனவே நீங்க அப்படி சொன்னாங்க அதே மாதிரி அந்த மக்கள் சொன்னாங்க மீது நாங்கள் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னாங்க அப்படி சொல்லிட்டு தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னு அடுத்து இந்த துவாவை செய்றாங்க அல்லாவின் மீது முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும் கொடுங்கோன்மை என்பது அல்லாஹ்வுடைய விஷயத்திலேயே அவன் அத்துமீறியது அல்லாஹ் விடத்திலேயே அவன் அகங்காரம் கொண்டது குரான்ல பல இடங்கள் எல்லாம் சொல்லுவான் நான் உங்களுடைய பெரிய கடவுள் என்று சொன்னது ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு என்னை விட வேறு கடவுள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னதாக அதையும் நான் சொன்னேன் இது அல்லாமல் வேறு சில வார்த்தைகளை அவன் அவன் பயன்படுத்தினான் அலைசலி முல்கு மிஸ்ர் எகிப்து தேசத்தினுடைய அதிகாரம் என் கையில இல்லையா இந்த இந்த ஆறுகளும் இந்த ஆறுகளெல்லாம் எனக்காக ஓடுகின்றன என்று உங்களுக்கு தெரியவில்லையா இந்த உலகம் பிறந்ததும் ஓடும் நதிகளும் எனக்காகத்தான் என்று அவன் சொன்னான் எல்லாம் தான் போய்கிட்டு இருக்குது எல்லாமே என் கையில தான் இருக்குது என்று அவன் இதையெல்லாம் தன்னுடைய இறைத்தன்மையை நிரூபிப்பதற்காக சொன்ன வார்த்தைகள் என்று குரான் சொல்கிறது இன்னொரு இடத்துல அல்லாவுடைய விஷயத்தில் இன்னும் அதிகமான எள்ளல் உள்ளவனாக அதிகமான இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இன்னொரு வார்த்தையை அவன் பயன்படுத்தினான் என்ன அப்படின்னா என்னை தவிர வேறு எந்த இறைவனும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை இருந்தாலும் ஹாமான் ஹாமான் என்பவன் பிறோவனுடைய அமைச்சர் புரிஞ்சுங்களா அந்த அவர்கிட்ட சொன்னான் இபுனிலி சர்ஹன் நீ ஒரு பெரிய டவர் ஒன்னு கெட்டுன்னு சொன்னான் டவர் இன்னைக்கு இருக்குல்ல புர்ஜு ஹலீஃபா அது இதுன்னு நிறைய டவர் இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு பெரிய டவர் ஒன்னு கெட்டு அபுலு அபுலுகுல் அஸ்பாப் சமாவாத்தி அந்த டவர் மேல ஏறி நம்ம என்ன செய்யலான் சொன்னா வானத்தினுடைய வாசல்களுக்கு போயிடுவோம் போய் இலாஹி மூசாவுடைய ரப்பு மூசாவுடைய இறைவன் அங்கே இருக்கிறான்னு ஏட்டி பார்த்துட்டு வருவோம் எவ்வளவு பெரிய நொல்லு பாருங்க இந்த மாதிரி இறைவன் விஷயத்தில் மிக இழிவான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தியதாக திருக்குறான் சொல்கிறது அதனால தான் ஜிபுரளி இஸ்லாம் உங்களுக்கு இந்த ஃபிராவன் மேல கடுமையான கோபம் கடுமையான கோபம் இன்னைக்கு நாம் ஓதன பகுதியிலே வருது இந்த செங்கடல்ல இவன் மூழ்கடிக்கப்பட்டான் ஹத்தா இதா அதர ககுல் கரக் அல்லா சொல்கிறான் அவன் மூழ்கி செத்து போகக்கூடிய சூழ்நிலையை கண் முன்னால் கண்டபோது உடனே அவன் சொன்னான் ஆமந்து உட நான் நம்பிக்கை கொண்டு விட்டேன் இஸ்ரவேலர்கள் எந்த இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த இறைவனை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னான் ஆமந்து பில்லதி ஆமனத் பிஹி மனு இஸ்ராயில் இஸ்ரவேலர்கள் எந்த இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த இறைவனை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னேன் எப்போ சொன்னான் அப்படின்னா அந்த அதாபை நேரடியாக பார்த்ததுக்கு பிறகு செத்து போறோங்கிறது உறுதியானதுக்கு பிறகு எப்படி வந்து தொண்டை குளிக்கிட்ட உயிர் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து திருந்துறதை ஏற்றுக்க மாட்டானோ அந்த மாதிரி நேரத்தில் அவன் என்ன செஞ்சான் அந்த வார்த்தையை சொன்னான் அப்போ இஸ்லாம் அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு என்ன வந்தான்னு சொல்லிச்சான் இந்த ஹதீஸ் வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஒரு எண்ணம் ஒன்று வந்துருச்சு இந்த நேரத்தில் இவன் கனிமா சொல்லிட்டானே அல்லா வந்து இவன் மேல கருணுகர்னு வட்டரக்கூடாது இவன் செஞ்ச வேலை மிக மோசமான வேலை அல்லாவுடைய கருணை எங்க வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இந்த வார்த்தையை சொல்ற நேரத்தில் கடலுக்கு அடியில் இருந்து ஒரு கைப்பிடி களிமண் எடுத்து வாயில ஒரு அடை அடைச்சிட்டா அதீசல வருது ஆதாரபூர்வமான ஹதீசல் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க மகாபத்தா யூத்ரி குர் ரஹமத்து அவனுக்கு அல்லாவுடைய கருணை கிடைச்சிருமோங்கிற பயத்தில் நான் செஞ்சேங்கிறாங்க ஏன்னா இவன்லாம் வந்து ஒரு ஒரு மோசமான ரோல் மாடல் உலகத்துக்கு இந்த மாதிரி ஆள்லாம் வந்து வந்து அதுக்கப்புறம் கடைசியில் மக்களுக்கு குளிர் விட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால மூசா ஜிப் சொன்னாங்க இவனுக்கு அந்த மாதிரி ரகமத் கிடச்சிட கூடாதுன்னு நான் நினைச்சேன் அதனால தான் நான் என்ன செஞ்சேன் அவனுடைய வாயில களிமண்ணை வச்சு திணிச்சேன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம் இப்போ அந்தளவுக்கு கொடுமையான ஒருவன் அப்படிப்பட்ட கொடுமையான ஒருவனுடைய கொடுமைகளிலிருந்தும் அவனுடைய சித்திரவதைகளிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும் பாதுகாக்கப்படுவது என்பது மிக முக்கியமான விஷயம் அப்போதான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த இஸ்ரவேலர்கள் இந்த வார்த்தையை சொன்னாங்க அலல்லாஹி தவக்கல்னா பொதுவாக தவக்குள்னா என்ன அர்த்தம் தெரியுமா நம்முடைய காரியங்களை இறைவனிடத்தில் ஒப்படைப்பது நல்லது ஈமான்னால என்ன லாய்லா இலலா சொல்வது அசதல்லா இலா சொல்றது அப்படின்னு நம்ம நினச்சிருக்கிறோம் ஈமான் அப்படிங்கிறதுக்கான உள்ளடக்கம் அசல் அர்த்தம் என்ன தெரியுமா இந்த உலகத்தில் நாமெல்லாம் படைப்புகள் எல்லாம் இருந்தாலும் இருக்கலாம் இல்லாமல் போனாலும் பிரச்சனை இல்லை நமக்கு நாமலாம் இருந் வருவோம் போவோம் போக்கிட்டு இருப்போம் நம்மளாம் கண்டிப்பாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது ஆனால் இந்த உலகத்தில் கண்டிப்பாக இருந்தாக வேண்டிய ஒருவன் இருக்கிறான் அவனுக்கு பேர் வாஜிபுல் உஜூத் அதான் அல்லான்னு சொல்லுவோம் அவன் இருப்பது கட்டாயம் இல்லான்னா இந்த உலகம் இருக்காது அல்லா இல்லைங்கிற பேச்சே வராது அவன் இருப்பது கட்டாயமானவன் அப்போ இருப்பது கட்டாயமான ஒருவன் இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கையை உள்ளுக்குள்ள வச்சுட்டு அவன் அல்லாத வாக்கி எல்லாருமே அவனுடைய அடியார்கள் அவனுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிறார்கள் அவனுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிறாங்க அவன் சொன்னா தலையசைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை மனசுக்குள்ளே வைக்கிறதுக்கு பேர் ஈமான் எப்போ இந்த நம்பிக்கைக்கு நம்முடைய இதயம் பாத்திரமாக மாறிவிடுகிறதோ அப்போ உடனே நமக்கு ஒரு விஷயம் தெரியும் யாரு கண்டிப்பாக இருந்தாகணுமோ அவன்கிட்ட தான் கையேந்தி கையேந்தி ஆகணும் வேற யார்கிட்ட கையேந்தினாலும் வேலை வேலைக்கு ஆவார் ஏன்னா அவரே என்ன செய்யணும் அல்லாட்டை கையேந்த வேண்டிய நிலைமையில் இருக்கிறார் அவரே அல்லாட்டை கேட்டு சாப்பிட வேண்டிய நிலைமையில் இருக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இருந்தாக வேண்டிய இடத்தில் தான் கையேந்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை நிச்சயமாக நம்முடைய உள்ளம் நமக்கு புரிய வைக்கும் அப்ப இந்த மாதிரியான ஒரு மனநிலை நமக்கு வந்ததற்கு பிறகு நம்முடைய காரியங்கள் முழுவதையும் அவனிடத்தில் ஒப்படைப்பதற்கு பெயர்தான் இறைவா நான் இப்படி ஒன்று செய்ய திட்டமிட்டிருக்கேன் இதை முடிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றது அப்படின்னு அவங்க கையில் ஒப்படைக்கிறதுக்கு பேர் தான் தவக்குள் என்று சொல்வது இந்த தவக்குலை வரட்டத்தினுமா கூடாது சில பேர் வரட்டத்தினுமா புரிஞ்சுக்குவாங்க காரண காரியங்களை செஞ்சுட்டு தான் தவக்குள் வைக்கணும் அபிசர்லா அலிஸ்லம் அவர்கள் அவங்களுக்கு போர்க்களங்களிலிருந்து கனிமத்து வரும்போது ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்வாங்கன்னா வருஷம் ஆரம்பத்திலேயே தங்களுடைய குடும்பத்தாருக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவுப் பொருளை ஒதுக்கீடு செய்து வைத்து விடுவார்கள் முதல்லையே என்ன செஞ்சிருவாங்க ஒரு வருஷத்துக்கு என்ன தேவையோ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒதுக்கி கொடுத்துடுவாங்க ரசாவுக்கு தவக்கல் இல்லைன்னு அர்த்தமா அப்பப்போ அல்லாஹ் தரத்தானே செய்வான் ஏன் வருஷ ஆரம்பத்திலே ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னா காரண காரியங்களை செய்வது என்பது தவக்குளுக்கு எதிரானது அல்ல அந்த காரண காரியத்தை செய்து முடித்து விட்டு அதற்கு பிறகு அல்லாவின் மீது நம்பிக்கை வைப்பது தான் உண்மையான தவக்குள் ஒன்றுமில்லை நம்ம முன்னால் தட்டில் சாப்பாடு இருக்குது சாப்பாடு இருக்குது இந்த சாப்பாடு நம்ம வயிற்றுக்குள்ள உள்ள போகணும்னு சொன்னால் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் உள்ள போவோமா எத்தனை வேலை இருக்குது தெரியுமா இந்த தட்டில் இருக்கிற நமக்கு முன்னால் தட்டில் இருக்கிற சாப்பாடு நம்ம வயிற்றுக்குள்ளே போய் சேர்கிறதுக்கு எத்தனை வேலை இருக்குது தெரியுமா இந்த கையை எடுக்கணும் இந்த கைக்கு பிடிக்கக்கூடிய ஆற்றல் வேணும் பிடிக்கிற ஆற்றல் என்ன வச்சுக்கோங்க என்ன ஆகும் எடுக்க முடியுமா முடியாது அடுத்து வாய்க்குள்ளே கொண்டு போகணும் வாய் வந்து என்ன செய்யணும் அதை தக்க வைக்கணும் உள்ள அதை மெல்லணும் அதுக்கு பிறகு அதை உள்ளே தள்ளணும் உள்ளுறுப்புகள் அதை வந்து சவைக்கணும் அதை அது அதற்குள்ளே அதனுடைய சத்துக்கள் உறிஞ்சி எடுக்கப்பட வேண்டும் கழிவுகள் தள்ளப்பட வேண்டும் எவ்வளவு வேலை இருக்குது அது இதெல்லாம் அல்லா நினைக்காமல் நடக்குமா அது அப்போ இந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைவா உன் பேரால சாப்பிட்றேன் அப்படின்னா அல்லாட்ட பொறுப்பு படைக்கிறோன்னு அர்த்தம் அப்போ இதை வந்து என் உடலுக்குள்ளே போய் என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு நீந்தான் எனக்கு உதவி அப்படிங்கிறத அந்த பிஸ்மில்ல அவனுடைய அர்த்தம் அப்போ எனவே ஒரு காரியத்தை நாம் திட்டமிட்டதாலேயே செய்து முடித்து விடுவோம் என்று சொல்ல முடியாது அல்லாவனுடைய அருள் இருந்தால்தான் அதை செய்து முடிக்க முடியும் அதனால் அவனிடத்தில் காரணத்தை ஒப்படைப்பது தான் அவனிடத்தில் பொறுப்பை ஒப்படைப்பது தான் தவக்குள் என்று பெயர் ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும் அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும் ரூமை முதல்ல பூட்டணும் பூட்டிட்டு அல்லாவே ஓன் பாதுகாப்புன்னு சொல்லணும் ரூமை திறந்து போட்டு ஹாயா திறந்து விட்டுட்டு அல்லா பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால் இது வந்து வரட்டுத்தனமான தவக்குள் இதை அல்லா ஏற்றுக்க மாட்டான் அப்போ காரண காரியங்களை செய்யறதுங்கிறது தவக்குழுக்கு எதிரான விஷயம் அல்ல ஆக மொத்தத்தில் நாம் வெறும் காரண காரியங்களின் மீது மட்டும் நம்பி கொண்டிருக்க கூடாது கத்தி அப்படின்னா அது அறுத்தே தீரும் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது அதற்கு அறுக்கக்கூடிய ஆற்றலை அல்லா கொடுத்தால்தான் அறுக்கும் ஏன்னா இப்ராஹிம் அவங்களுடைய புள்ள விஷயத்தில் கத்தி அறுக்கலை ஏன்னா ஆற்றல் இல்லை சில நேரங்களில் ஒரு பொருளுக்கு அதற்கான ஆற்றலை அல்லா பறித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நாம நினைக்கும் மாதிரி கத்தி எல்லா கத்தியும் அறுத்துரும்னு சொல்ல முடியாது அந்த ஆற்றலை கொடுப்பதனால் அது அறுக்கிறது அவ்வளவுதான் இப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும் அப்போ எனவே காரண காரியங்களை செய்துவிட்டு அல்லாவின் மீது நாம் வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு பெயர்தான் தான் தவக்குள் எனவே இந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இறைவா உன் மீது நாங்கள் முழுமையாக நம்பிக்கை வைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இந்த துவாவை செஞ்சாங்க என்ன துவா செஞ்சாங்கன்னு சொன்னால் இறைவா லா தஜ் அல்லா ஃபித்ரத் எங்களை அநியாயக்கார மக்களுக்கு சோதனையாக ஆக்கிவிடாதே அப்படின்னா என்ன அர்த்தம் எங்களை அவர்கள் துன்புறுத்தி நெருக்கடி கொடுத்து எங்களை அவர்கள் சித்திரவதை செய்து எங்கே அவர்கள் நம்மை இன்னும் கொஞ்சம் கொடுமைப்படுத்துவார்களோ என்று நினைத்து நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஹக்கிலிருந்து சத்தியத்திலிருந்து நழுவி வெளியே வரக்கூடிய அந்த சோதனையான சூழலை ஏற்படுத்தி விடாதே இறைவா உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டது ஏற்றுக்கொண்டதுதான் அதில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் அந்த உறுதியிலிருந்து தளர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இவர்கள் எங்களை சோதிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விடாதே என்று அவர்கள் கேட்டார்கள் இது ஒரு இது ஒரு துவா அடுத்து அந்த துவாவுடைய இன்னொரு பகுதி என்னன்னு சொல்லி சொன்னா வனச்சினா பிரஹமதிக்க மினல் கோவில் காஃபிரீன் இறைவா உன்னை மறுக்கக்கூடிய மக்களிடத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்று ரெண்டு துவா இதுல நீங்க நல்லா கவனிக்கணும் இந்த துவாவை செய்வதற்கு முன்பு அவர்கள் நமக்கு சில வழிகாட்டலை தருகிறார்கள் முதலாவது இறைவா உன் நாங்கள் தவக்குள் வைத்தோம் என்று சொல்கிறார்கள் தவக்குள் தவக்குள் என்பது அது ஒரு தனி இபாதத் அது ஒரு தனி இபாதத் புரிஞ்சுங்களா அதாவது உள்ளம் சார்ந்த இபாதத் எப்படி நாம தொழுகிறதுங்கிறது வந்து உடல் சார்ந்த நாவு சார்ந்த இபாதத்தாக இருக்கிறது அதுபோல உள்ளத்துல அல்லாவின் மீது சார்ந்து இருப்பது என்பது நம்முடைய இதயம் செய்யக்கூடிய இபாதத் பொதுவாக அல்லாட்டை ஒரு துவா செய்யறதுக்கு முன்பு ஒரு ஒரு இபாதத்தை செஞ்சுட்டு தான் என்ன செய்யணும் அல்லாட்டை கேட்கணும் அந்த வகையில இந்த இசைவேலர்கள் அந்த இடத்துல முதலாவது தங்களுடைய இதயபூர்வமான இபாதத்தை அல்லாவுக்கு செலுத்தி விட்டு அதற்கு பிறகு துவா செய்கிறார்கள் இது ஒரு வழிகாட்டல் இரண்டாவது அந்த துவாவுல கூட எதை முற்படுத்துகிறார்கள் என்று பாருங்கள் மார்க்க ரீதியான பிரச்சனை வந்து விடுவதைத்தான் அவர்கள் முற்படுத்துகிறார்கள் உலக ரீதியான பிரச்சனை வருவதை இரண்டாவதாகத்தான் அவர்கள் கொண்டு வருகிறார்கள் முதல்ல என்ன சொல்றாங்க லா தஜ அல்னா சித்தனத்தல் கோமில் தாலிமீன் அநியாயக்கார மக்களுக்கு எங்களை சோதனை களமாக ஆக்கி விடாதே அப்படின்னா நான் எங்களுக்கு துன்புறுத்தலை கொடுத்து சித்திரவதை கொடுத்து கொடுமையை கொடுத்து தீனமுட்டும் எங்களை வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் எதை ஏற்றுக்கொண்டோமோ அதிலிருந்து பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு ஏற்படுத்திடாதே அப்படின்னு தீன் சார்ந்த கோரிக்கையை முதலாவது வச்சுட்டு அதுக்கு பிறகு இறைவா அவங்கள்ட்ட இருந்து எங்களை காப்பாற்று காப்பாற்றுனா என்ன அர்த்தம் எங்களுடைய உசுரை காப்பாற்று எங்களுடைய புள்ள பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்று எங்களுடைய சொத்து சுகங்களை காப்பாற்று அப்படின்னு அர்த்தது அப்போது உசுரை காப்பாற்றுறது பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுறது சொத்து சுகங்களை காப்பாத்துறது என்பதெல்லாம் தீனுக்கு பிறகு கேட்கப்பட வேண்டிய அம்சங்கள் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டலையும் இந்த இடத்துல நமக்கு இந்த துவாவிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம் அருமையான தோழர்களே இந்த துவாவிலிருந்து நாம் பெற வேண்டிய இன்னொரு முக்கியமான பாடம் அல்லாஹ் விடத்தில் சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அதனால நாம செய்வோமோ செய்ய மாட்டோமோங்கிற அந்த நம்பிக்கையில தான் ரசூல்லா என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா நீ தொழுவும் போது அந்த ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய ஒரு துவாவையும் சேர்த்து சொல்லி கொடுத்துட்டாங்க நமக்கு அத்தகைய நம்ம ஒரு துவா உதவ அந்த துவாவில் இப்படி ஒரு துவா ஒன்று வரும் அல்லாஹும் கபூர் ஓமின் அதாபின் நார் ஓமின் அப்படின்னு ஒன்று வரும் என்ன அர்த்தம் அதுக்கு இறைவா வாழ்க்கையின் சோதனைகளிலிருந்தும் மரணத்தின் சோதனையிலிருந்தும் உங்களை நான் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு கேட்கிறேன் நமக்கு ஓதுறதுக்கு நேரம் கிடைக்குமோ கிடைக்காதோ நம்ம தொழில் ஈடுபடுற நேரத்தில் இதெல்லாம் மறந்துடுவோமோ என்னவோங்கிற நம்பிக்கையில் ரசூல்ல கண்டிப்பாக நாம செய்ய வேண்டிய தொழுகையில் இந்த துவாவை என்ன செஞ்சிடறாங்க உள்ள அடக்கி வச்சிட்றாங்க கண்டிப்பாக அந்த அத்தகையத்தில் ஓதக்கூடிய துவாக்களை ஃபுல்லாக ஒருத்தர் செஞ்சாருன்னு சொன்னால் ஐவேளை தொழுகைகளிலும் இதை கண்டிப்பாக ஓதியாக வேண்டும் ஓத வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அது சுண்ணத்து தான் இருந்தாலும் ஓத வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அப்போ வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகளில் இருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு அபிசல்லாஸ்லம் அவர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக கேட்டாங்க நீங்கள் அல்லாட்ட சோதனையிலிருந்து பாதுகாப்பு கேளுங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாங்க இப்படி ஒரு துவா செஞ்சாங்க சூழ்நிலை அல்லாஹும் இதா அறத்த த கௌமின் பத்த வஃப்னி கைர மஃப்தூனின் இறைவா ஒரு சமூகத்தை நீ சோதிப்பதற்கு நாடினால் சோதனைக்குள்ளாக்க நாடினால் என்னை சோதிக்கப்படாதவனாக உன்னிடத்தில் கைப்பற்றிக் கொள் அதாவது மார்க்கத்தினுடைய சோதனைக்கு நான் கூடாது நீ என்ன சோதிக்கலாம் அது வேற விஷயம் எனக்கு பொருளை கொடுத்துருக்குற பிள்ளைகளை கொடுத்திருக்கிற அது அது வேற விஷயம் ஆனா தீனமுட்டு நடுவூர் அந்த சோதனைங்கிறது என்ன செய்ய வரக்கூடாது அந்த மாதிரி சோதனையிலிருந்து இறைவா நீ என்னை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாட்ட கேட்க சொல்லி அவர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் கூட இதே மாதிரி ஒரு துவாவை செய்ததாக குரான்ல வேறொரு இடத்துல நல்லா சொல்றான் ரப்பனா இறைவனை யார் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்களோ அவர்களுக்கான சோதனைக் களமாக எங்களை நாக்கி விடாதே அப்படின்னு இப்ராஹிம் இஸ்லாமர்களும் கேட்டதாக இந்த வசனம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது ஆக அருமையான தோழர்களே நாம் நமக்கு இந்த காலகட்டத்தில் மிக தேவையான ஒரு துவா நமக்கு மார்க்க ரீதியான நிறைய நெருக்கடிகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்னங்கிறதெல்லாம் விழாவாரியாக பட்டியல் போடுறதுக்கு நேரங்க இல்லை உங்களுக்கெல்லாம் தெரியும் எவ்வளோ எவ்வளோ நெருக்கடியில் நம்ம இருக்கோங்கிறது தெரியுது மார்க்கத்தை வெளிப்படுத்த முடியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா அதே மாதிரி நம்முடைய அடையாளங்களை வெளிப்படுத்த முடியாத வகையில் இருந்து கொண்டிருக்கிறோம் நமக்கு உரிமைப்பட்ட விஷயங்களையெல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நூறு வருஷத்தினுடைய திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் ஆகி ஆகி வந்துக்கிட்டே இருந்தாலும் கூட கடந்த பத்து வருஷங்களில் இது உச்சத்திற்கு போயிருக்கிறது புரிஞ்சுங்களா அப்போ இந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த துவாவினுடைய முக்கியத்துவம் மிக அதிகமானது எனவே அல்லாட்ட நாம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த துவாவை நம்முடைய துவாக்களில் ஒரு பகுதியாக எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும் அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நோம்பு ஒன்று நோன்பு ஒன்று உலகத்தில் முஸ்லீம்கள் எல்லாரும் நோன்பு வச்சுருப்பாங்கன்னு நல்லா தெரியும் ஆனால் என்னன்னு தெரியல இங்கே இங்கே உள்ள ஆட்சியாளர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குதா இல்லையா அந்த புரிதல் இருக்குதா இல்லைன்னு தெரியல கரெக்டாக நோன்பு அன்னைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிஏ சட்ட அமுலாகுது ஆகுது அப்படின்னு வருது என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரில இல்லையா சரி ஹைர் அதை விரிவாக பேச வேண்டிய இடம் இது அல்ல நான் நமக்கான நெருக்கடியை சொல்கிறேன் கொஞ்சம் ஒவ்வொரு ஒரு மாதம் கழிச்சாவது செய்வோம் அப்படிங்கிற அந்த சிந்தனை கூட இல்லை பாருங்க அப்போ எவ்வளவு வன்மம் மனசுக்குள்ளே இருக்குது பாருங்க எவ்வளவு எவ்வளோ விருப்பு இருக்குது பாருங்கள் விருப்ப அரசியல் எவ்வளோ இருக்குது பாருங்க அப்போ எனவே இந்த மாதிரியான சூழ்நிலையில நாம இந்த துவாவினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இறைவா எங்களை உன்னை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கான சோதனையாக ஆக்கிவிடாதே அந்த சோதனைகளின் மூலமாக நாங்கள் தீனிலிருந்து நழுவக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விடாதே எங்களை நீ காப்பாற்ற வேண்டும் அவர்களுடைய கொடுமைகளிலிருந்து என்று கேட்கக்கூடிய இந்த துவாவை நம்முடைய துவாக்களின் தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக குறிப்பாக இந்த ரமலான் காலங்களில் நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இதை வைத்துக் கொள்வோம் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர்களையும் சோதனைகளிலிருந்து காப்பாற்றிய அருள் புரிவானாக என்று வேண்டு விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் வா ஹரு வா நான் இலம் இல்லா